தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கோவையின் பிரதான காய்கறி மார்க்கெட்டுகளில் ஒன்று மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனியில் அமைந்துள்ள MGR Market. இங்கு 100க்கும் மேற்பட்ட கடைகள் இயங்குகின்றன. இங்கு கோவை, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், வெளிமாநிலங்களில் இருந்தும் காய்கறிகள் கொண்டு வரப்படுகின்றன. எப்போதும் பிஸியாக இருக்கும் கோவையின் முக்கியமான காய்கறி மார்க்கெட்டின் நிலை மழை சமயங்களில் தலைகீழாக மாறிவிடுகிறது. இங்கு மழை தடுப்பு ஷீட்டுகள் எதுவும் இல்லாமல் திறந்த வெளியாக இருப்பதால் மழை பெய்யும் போதெல்லாம் மண் தரையில் மழைநீர் தேங்கி சேறும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. சமீபத்தில் அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் கோவையில் கடந்த 3 நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் கோவை MGR Market முழுதும் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. கால் வைக்கும் இடமெல்லாம் கால்கள் புதையும் அளவிற்கு சேறும் சகதியுமாக இருப்பதால் வியாபாரிகள், லோடு இறக்கி ஏற்றும் தொழிலாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். காய்கறிகள் இறக்கி ஏற்ற வரும் வாகனங்கள் சில சமயம் சேற்றில் மாட்டிக்கொள்வதால் வியாபாரிகள் செய்வதறியாது தவிக்கின்றனர். மழை நீருடன் கழிவு நீரும் சேர்ந்து தேங்குவதால் காய்கறிகள் அதில் நனைந்து சுகாதார கேடு ஏற்படுவதாகவும் மாநகராட்சி நிர்வாகம் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இப்போ வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி சார் அவர் வந்து மார்க்கெட்டை வந்து மேம்படுத்துறதுக்காக திட்டம் ஒதுக்கி பணம்லாம் ஒதுக்கியிருந்தாங்க. அதில் ஒரு பகுதியில் வந்து வேலை பார்த்து மேடான பகுதியாக வேலை பார்த்து முடிச்சுட்டாங்க. இன்னொரு பகுதியில் பாதி பகுதியில் வந்து பள்ளமாக மாட்டிக்கிச்சுங்க. அதில் அந்த பள்ளமான பகுதியில் என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணீர் மழை நீர் அதிகமாகறதுனால இப்போ இந்த ஒரு 2 மாதமாகவே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குங்க சார். ஃபுல்லாக வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து ஏறிடுச்சு. என்ன ப்ராப்ளம்னே தெரியல. டிச்சு தண்ணியெல்லாம் வந்து இந்த 2 மாதம் வந்து ரொம்ப வருதுங்க. ரொம்ப வர்றதுனால இதனால் வந்து காய்கறியெல்லாம் வந்து ரொம்ப சேதமடையுது. தண்ணீர் இருக்கிறதுனால டிச்சு தண்ணினால சுகாதாரத்துறை வந்து ரொம்ப சுகாதார முறை வந்து ரொம்ப கேடாக இருக்குது. கிருமிகள்லாம் வந்து காய்கறியில் வந்து ஏறுற அளவுக்கு டிச்சு தண்ணி வந்து காய்கறியில் பரவிடுச்சுங்க. அதுவும் போக இங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறைங்க. தண்ணீர் குடி தண்ணீர் வந்து 112 கடைகள் இருக்குங்க. 112 கடைக்கும் சுகாதார முறையில் தண்ணி ஒன்றுமே இல்லைங்க. அது போக இந்த சந்தைக்கு பெண்கள்லாம் வந்து சந்தைக்கு வருவாங்க இங்கே சரக்கு எடுக்கிறதுக்கு. இவங்களுக்கு வந்து பாத்ரூம்ங்கிற விஷயம் வந்து அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதோட மெயினான விஷயம் என்னென்னா எங்களுக்கு வந்து தண்ணி தேங்குறதுனால எங்கள் பொருளெல்லாம் பாதுகாத்து வைக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு நல்ல வழிப்படுத்தி கொடுத்தாங்கன்னா கோவை மாநகராட்சி ஆணையர்கிட்ட வந்து வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். இது வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குதுங்க. இதன் மூலியமாக தொழிலாளர்களும் வந்து பாதிக்கிறாங்க, கடை கமிஷன் வண்டி உரிமையாளர்களும் பாதிக்கிறாங்க. பொருள்கள்லாம் ரொம்ப கேடாகிறதுனால நஷ்டத்தை சந்திக்கிறாங்க நிறைய.
இது சம்மந்தமாக நீங்கள் அதிகாரிகள்கிட்ட
ஆமாம், அதிகாரி ஐயா கிட்ட அதிகாரியை வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த பக்கம் வந்து எங்களுக்கு ட்ரோசர் வீட்டில் நிரவி சரி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. வேலை செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்து ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா சரியாக இருக்கும். நாங்களும் இதுக்கு சம்மந்தமாக வந்து 2 மாதமாக மனுவும் கொடுத்துருக்குறோம். அப்புறம் விவசாய கலெக்டர் ஐயா மீட்டிங்கில் கூட விவசாய சங்கத்திலேருந்து எங்களுக்காகவும் பேசியிருந்தாங்க. இது கொஞ்சம் கோவை மாநகராட்சிக்கும் அரசுக்கும் கொஞ்சம் இதன் வாயிலாக வந்து சீக்கிரம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோங்க.